வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போது எங்கள் ஹஸ்பண்ட் ஊரான மனூர் கிராமத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அது அரக்கோணம் பக்கத்தில் இருக்குது. அங்கே எப்படி சூழ்நிலை இருக்குன்னு பார்ப்போமா? வந்தாச்சு. இதை பார்த்தீங்களா, இங்கே ஃபுல்லாக மல்லிப்பூ தோட்டங்க. ஏகப்பட்ட மல்லிப்பூ தோட்டம் இருந்துச்சு. இது இந்த ஊர் வந்து விடையூர். கொஞ்ச தூரம் போனதும் ஒரே ரோஸ் செடி, ஒரே ரோஸு மல்லின்னு ஒரே என் பசங்களுக்கு குஷியாக போச்சு. மாட்டு வண்டியும் மாட்டையும் பார்க்காம இருக்க முடியுமா கிராமத்தில்? நிறைய இடத்துல அரப்பு அறுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்களா, வைக்கோல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ம அங்கே மழை பெஞ்சதுனால அங்கே வாழைக்கொலெல்லாம் சாஞ்சு போச்சுங்க. நல்லா வந்து காற்றுனால நிறைய மரம் சாஞ்சு போகுதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கொத்தவரங்காய் செடிங்க. நானும் உங்களுக்கு கொத்தவரங்காய் காமிக்கலாம் காமிக்கலாம்னு தேடுறேன், ஒரு கொத்தவரங்காய் கூட கிடைக்கலங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க, பூ விட்டு இருக்குது. இன்னும் அது செடி அதுலேருந்து காய் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மிளகா செடி. எவ்வளோ ப செவப்பாக ரெட் கலரில் அழகாக இருக்குதுல்ல. இதை பார்த்தீங்களா, என் பசங்க வந்து போயிட்டு வெள்ளரிக்காய் நானும் தாத்தா பாட்டியோட அறுக்கிறேன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காராமணிங்க. பார்த்தீங்களா, நிறைய வந்திருக்குல்ல. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாமே காராமணி தாங்க. இதை பார்த்தீங்களா வெள்ளரிக்காய், இந்த சீசனில் நமக்கு கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காய். இதோ என் பையன் கையில் வச்சுட்ருக்காங்க பார்த்தீங்களா. ஒரே குஷி அவங்களுக்கு இதை பார்த்ததுமே. நாங்களும் பறிக்கிறோம் நாங்களும் பறிக்கிறோன்ட்டு போயிட்டு அவங்களோட சேர்ந்து பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள், அறுவடை பண்ணி எட்டு வந்து நம்மளோட வெள்ளரிக்காய், காராமணி, பாட்டில் கார்டு எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுட்டு இருந்தாங்க. சொரக்காலாம். இந்த சொரக்காய் செடி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இந்த இருங்கங்க, போயிட்டுருக்கேன். வந்துட்டேன். சொரக்காய் செடி தான் சொரக்காய் செடி. இருங்க, எங்கே பிஞ்சு இருக்குது? ஆ, கண்டுபிடிச்சேங்க. அதோ இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பிஞ்சு தெரியுதா? இது இப்படி தாங்க இருக்குது. குட்டியாக இருந்து அவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து எல்லாம் கழனிலேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பாய் பாய்.